நம்ம ஊர்ல இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒலிம்பிக் போட்டியை வச்சுக்கிட்டு நாம நாலு மெடல் வாங்கினா யாராச்சும் ஏத்துக்குவாங்களா ஐயா? சைனாவுடைய பீஜிங்ல ஒலிம்பிக் போட்டி நடந்த பொழுது சைனாக்கார உலகத்துல இரண்டாவது இடத்துல வந்து நின்னாங்க ஐயா, இரண்டாவது இடத்துல வந்து நின்னாங்க. இந்த செய்தியும் நாம் பேச என்ன பேச ஆரம்பிக்கலாம், ஒரு வித்தியாசமா இருக்கு. ஏன் யாருமே இந்த ஒலிம்பிக் போட்டியை பத்தி விளையாட்டை பத்தி பேசினா புரியல. பத்து ஆண்டுகள்ங்கிறது நீங்க கண்ணை தொடச்சு என்றைக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக்ஸ் வந்து நிற்குங்க ஐயா. எந்த மாநிலத்துக்கு வரும் தெரியாது. அதனால ஒரு ஒரு பள்ளிக்கூடமுமே இருபது சதவீத நேரத்தை விளையாட்டுக்கு தயவு செஞ்சு நீங்க ஒதுக்கு. விவேகானந்தர் ஐயா சொன்னது போல நல்ல உடல்வாக இருக்கக்கூடிய இளைஞன் கிடைப்பான், சகோதரி கிடைப்பாங்க. ஒரு லக்கு, நல்ல டேலண்ட் இருந்தா நமக்கு ஒரு ஒலிம்பிக் மெடல் கிடைக்கும். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாம அந்த குழந்தையினுடைய திறமையை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கேமுக்கு ஒரு ஒரு ஸ்கில் இருக்கு. இன்னைக்கு நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தையினுடைய பெற்றோரா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு ரெண்டு உங்களுக்கு ஆனுவல் லீவ் கிடைக்குது. ஏப்ரல் மே மாசம் கிடைக்குது. அறுபது நாள் அறுபது நாள் கிடைக்குதுங்க ஐயா. உங்க குழந்தைக்கு அஞ்சு கேம் போடுங்க, அஞ்சு கேம் போடுங்க. இதை சாமி விவேகானந்தா இன்னொரு இடத்துல சொல்றாரு. இது நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்குவாங்க அவர் சொன்னதை. உனக்கு கீதையை படிக்க அரை மணி நேரம் இருக்கு, அதே அரை மணி நேரம் கால்பந்தாட்ட விளையாடுறதுக்கு இருக்குன்னா கீதையை படிக்காத கால்பந்தை விளையாடு, அதிலே கிடைக்கக்கூடிய மனம் என்பது கீதையை கிரகிக்கக்கூடிய மனமாக மாறிவிடும் சொல்றார். ஏன்னா இந்தியால எல்லா வருஷமும் நம்ம சொல்றது ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கும். இப்பதாங்க ஐயா பாரிஸ் நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்த ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல பிரிஸ்பேன் ஆஸ்திரேலியா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்கிறதுக்கு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு இந்தியாவுல ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்காக நம்ம ரெடி ஆயிட்டோம். குஜராத்தினுடைய அரசு அதுக்காக தனியா ஒரு ஜிஓ போட்டு அறுநூத்தி ஐம்பது ஏக்கரை வாங்கி வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்காக இந்தியாவில ஒலிம்பிக் குழுவுக்கான ஒரு குழுவை போட்டு நம்ம ப்ரொபோசலை இப்ப கொடுக்க போறோம். இன்னும் ஆறு மாதத்துல இந்தியாவிற்கு அந்த ஒலிம்பிக் போட்டி கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற செய்தி நமக்கு தெரிய போது. நூறுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இந்தியாவிற்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக் போட்டி நம்முடைய நாட்டுக்கு நம்முடைய காலத்துல கிடைக்க போகுது முதல் ஒலிம்பிக் போட்டி. இன்னைக்கு இப்ப இருந்துங்க ஐயா பதினோரு வருஷம், லெவன் இயர்ஸ். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு பதினோரு ஆண்டுகள். இந்த பத்து ஆண்டுகள் இந்தியாவுல நம்முடைய குழந்தைகளை விளையாட்டை மையமாக வைத்து பத்து ஆண்டுகள் ஒரு ஒரு பள்ளிக்கூடமும் குறைந்தபட்சம் இருபது சதவீத நேரத்தை அடுத்த பத்து வருஷத்துக்கு ஒதுக்கணுங்க ஐயா. பத்து வருஷம் கம்யூனிஸ்ட்காரன் பாத்தீங்கன்னா சைனால இப்படி தான் ஆர்டர் போடுவான். சைனால இரண்டாயிரத்தி எட்டு பீஜிங் ஒலிம்பிக்ஸ், இருபது ஆண்டுகள் தயாரிப்பு, எல்லாரும் இருபது பர்சன்ட் நேரத்தை விளையாட்டு கொடுங்க. அதனால்தான் எங்கேயோ இருந்த சைனா இன்னைக்கு ஒலிம்பிக் போட்டியில இரண்டாவது மூன்றாவது இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க ஐயா.
நாம நூத்தி நாற்பது பேர் கோடி பேர் இருக்கக்கூடிய நாட்டுல அந்த மெடல் பதக்கத்தை தேடுறோம். செல்போன்ல முதல் பக்கத்தை காணா, ரெண்டாவது பக்கத்தை காணா, மூணாவது பக்கத்தை காணா, நாலாவது பக்கத்தை காணா, அஞ்சாவது பக்கத்துல ஒரு பிரான்ஸ், ஒரு சில்வரு, ஏதாச்சும் ஒரு எஸ், ஒரு கோல்டு, மொத்தமா நாலு மெடல் எங்கேயோ கடைசியில் இருக்கிறோங்க ஐயா. இது நாம் இந்த பத்தாண்டு காலம் இந்தியாவுல நாம் செய்ய வேண்டிய கடமை ஐயா. நம்ம ஊர்ல இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒலிம்பிக் போட்டியை வச்சுக்கிட்டு நாம நாலு மெடல் வாங்கினா யாராச்சும் ஏத்துக்குவாங்களா ஐயா? சைனாவுடைய பீஜிங்ல ஒலிம்பிக் போட்டி நடந்த பொழுது சைனாக்கார உலகத்துல இரண்டாவது இடத்துல வந்து நின்னாங்க ஐயா, இரண்டாவது இடத்துல வந்து நின்னாங்க. இந்த செய்தியும் நாம் பேச என்ன பேச ஆரம்பிக்கலாம், ஒரு வித்தியாசமா இருக்கு. ஏன் யாருமே இந்த ஒலிம்பிக் போட்டியை பத்தி விளையாட்டை பத்தி பேசினா புரியல. பத்தாண்டுகள்ங்கிறது நீங்க கண்ணை தொடச்சு என்றைக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக்ஸ் வந்து நிற்குங்க. அது எந்த மாநிலத்துக்கு வரும் தெரியாது. இன்னைக்கு குஜராத் மாநிலம் அவங்களுக்கு ஆசை, நாங்க அகமதாபாத் கொண்டு போனோம். தமிழ்நாடு அரசும் கேட்கலாம், எங்களுக்கு சென்னை கொடுங்க, கோயம்புத்தூர் கொடுங்க. எல்லா மாநிலமும் இந்தியாவுக்கு வந்த பிறகு போட்டி போட ஆரம்பிப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம தயாரிப்பு ஆரம்பிச்சாதாங்க ஐயா பத்து ஆண்டுகள்ல மெடல் கிடைக்கும். அதனால ஒரு ஒரு பள்ளிக்கூடமுமே இருபது சதவீத நேரத்தை விளையாட்டுக்கு தயவு செஞ்சு நீங்க ஒதுக்கு. விவேகானந்தர் ஐயா சொன்னது போல நல்ல உடல்வாக இருக்கக்கூடிய இளைஞன் கிடைப்பான், சகோதரி கிடைப்பாங்க, ஒரு லக்கு, நல்ல டேலண்ட் இருந்தா நமக்கு ஒரு ஒலிம்பிக் மெடல் கிடைக்கும். ஐயா ஒரு ஒலிம்பிக் மெடல் கிடைக்கணும்னா இருபதாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் முதல் ரவுண்ட்ல ஆரம்பிச்சா தான் அந்த போட்டியில ஒரு சாம்பியன் ஒலிம்பிக் ஸ்டாண்டர்டுக்கு கிடைப்பாங்க. அப்ப இருபதாயிரம் பேர் போட்டி போடணும் ஒரு ஒலிம்பிக் சாம்பியனுக்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இந்தியா முழுவதுமே இருபதாயிரம் குழந்தைகள் ஸ்டேட் லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணாதான் நேஷனல் லெவல்ல ஒலிம்பிக் ஈக்குவலன்ட் சாம்பியனை உருவாக்க. யோசிச்சு பாருங்க, இருபதாயிரம் பேர், இருபதாயிரம் பேருக்கு இருக்கக்கூடிய டேலண்ட் தான் ஒரு டேலண்ட் ஒலிம்பிக் மெடலா மாறுங்க. அதனாலதான் இந்த பள்ளிக்கூடத்துல எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். நேஷனல் லெவல்ல அக்கா அந்த டேட்டாவை கொடுங்க அப்படி எழுத்து. அன்பு சகோதரி Mrithika T national level national லெவல்ல hundred metre running, long jump இரண்டுலையும் gold வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப நீங்க நேஷனல் லெவல்னா இருபதாயிரம் பேர், இப்படி யோசிச்சு பார்க்கணுங்க, இருபதாயிரம் குழந்தைகள், அதுல ஒரு குழந்தை மிருத்திகா இந்த பள்ளிக்கூடம், இந்த குழந்தை அந்த லெவல்ல போய் மெடல் வாங்கும் பொழுது இருபதாயிரம் பேர் சராசரியா பங்கேற்றிருப்பாங்க. அதனால் அன்பு சகோதரி மிருத்திகா அவர்களுக்கு இந்த நேரத்துல என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, அருமை சகோதரி அனுகாசனி அவங்க நேஷனல் லெவல் டேக் ஓண்டோல கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. நேஷனல் லெவல் டேக் ஓண்டோல கோல்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த செய்தி எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி கொடுத்திருக்குதுங்க ஐயா. ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்ல, லாங் ஜம்ப்ல, டேக் ஓண்டோல குழந்தைகள் சாதனை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால உங்களுடைய குழந்தைய தயவு செஞ்சு ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ல நீங்க ஃபோர்ஸ் பண்ணுங்க ஐயா, நீங்க அனுப்புங்க, கட்டாயப்படுத்துங்க. ஸ்விம்மிங் போட்டுருங்க, சாட்டர்டே சண்டே அனுப்பி விட்டுருங்க.
பேட்மிண்டன் சாட்டர்டே சண்டே அனுப்பிவிட்டுருங்க ஐயா. இந்த ஆனுவல் ஹாலிடே மேல வருது, டிஸ்கவர் பண்ணுங்க. ஒரு ரெண்டு விளையாட்டுக்கு விட்டு நீங்களே கண்டுபிடிங்க. அந்த குழந்தைய ஒரு இரண்டு மூன்று விளையாட்டுக்கு அனுப்புங்க. ஹேண்ட் I game நல்லா வருதா, லெக் சம்பந்தப்பட்ட கேம் நல்லா வருதா, அப்பர் பாடி சம்பந்தப்பட்ட கேம் நல்லா வருதா, லோவர் பாடி சம்பந்தப்பட்ட கேம் நல்லா வருதான்னு ஃபாரின் கண்ட்ரில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணித்தாங்க ஐயா கண்டுபிடிக்கிறாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாம அந்த குழந்தையினுடைய திறமையை நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு கேமுக்கு ஒரு ஒரு ஸ்கில் இருக்கு. இன்னைக்கு நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தையினுடைய பெற்றோரா நீங்க இருந்தீங்கன்னா, நீங்க இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு ரெண்டு உங்களுக்கு ஆனுவல் லீவ் கிடைக்குது. ஏப்ரல் மே மாசம் கிடைக்குது. அறுபது நாள் அறுபது நாள் கிடைக்குதுங்க ஐயா. உங்க குழந்தைக்கு அஞ்சு கேம் போடுங்க, அஞ்சு கேம் போடுங்க. ஃபுட்பால் உங்களுக்கு பிடிச்ச அஞ்சு game, hand eye, archery, shooting, football, உடம்புனுடைய மேல் பாகம் அது ஒரு கேம், உடம்புனுடைய கீழ்பாகம் ஒரு கேம், இந்த கைனடிக் மோஷனுமாங்க கண்ணு கோஆர்டினேஷன் ஒரு கேம். நீங்க அஞ்சு கேம் போட்டு இரண்டு வருஷத்துல கண்டுபிடிங்க ஐயா, அந்த குழந்தைக்கு என்ன பிடிச்சிருக்கு, எந்த கேம் விளையாடுறாங்க, அந்த கேமை வாழ்க்கையா மாத்துங்க. எல்லா சனி ஞாயிறும் விளையாட விடுங்க. அது என்ன ஆகுனாங்க ஐயா, ஒரு தன்னம்பிக்கை அந்த குழந்தை கிடைக்கும். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறத விட ஒரு கேம்ல நீங்க போட வச்சீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ஈஸியா பாஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடும். ஏன்னா மைண்டினுடைய மைண்டினுடைய சக்தி அவ்வளவு பெருசா வளர்ந்துரும். இதை சாமி விவேகானந்தா இன்னொரு இடத்துல சொல்றாரு. இது நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்குவாங்க அவர் சொன்னது. உனக்கு கீதையை படிக்க அரை மணி நேரம் இருக்கு, அதே அரை மணி நேரம் கால்பந்தாட்டு விளையாடுறதுக்கு இருக்குன்னா கீதையை படிக்காத கால்பந்தை விளையாடு, அதிலே கிடைக்கக்கூடிய மனம் என்பது கீதையை கிரகிக்கக்கூடிய மனமாக மாறிவிடும் சொல்றார். அந்த கீதையை படிக்கக்கூடிய முப்பது நிமிஷத்தை கால்பந்து விளையாடு, அதிலே கிடைக்கக்கூடிய மனம் கீதையை கிரகித்து விடுங்கிறார் பகவத்கீதை. அப்ப எல்லோருமே முன்னுரிமை என்பது விளையாட்டுக்கும் உடல் வலிமைக்கும் கொடுக்கிறார். அது நம்ம இந்தியால எங்கேயோ கொடுக்க தவறிட்டோமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கவலை எனக்கு இருக்குதுங்க ஐயா. ஏன்னா நம்முடைய ஜெனரேஷனுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. படிக்கணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், கஷ்டப்பட்டு நாம வளர்ந்தோம். ஆனா நம்ம குழந்தைக்கு ஒரு பெரிய பாக்கியம், நீங்க கஷ்டப்பட்டு வளர்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க குழந்தைக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைக்கு அந்த வாய்ப்பை நீங்க கொடுக்கலாம். தயவு செஞ்சு உங்க குழந்தைய ஒரு விளையாட்டுல நீங்க போட்டுங்க ஐயா, கண்டுபிடிச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒலிம்பிக் கேம்ல ஒரு கோல்டு வாங்கி கொடுத்துருங்க ஐயா. அதான் நான் கேட்கிறேன், வேற ஒண்ணுமே இல்லைங்க. போட்டு ஒரு ஒலிம்பிக் கோல்டு நம்ம இந்தியா ஐயா குறைஞ்சபட்சம் இருநூறு மெடல் வேணும். நல்லா யோசிச்சு, ஃபர்ஸ்டோ செகண்டோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல வர்றோம்னா இருநூறு மெடல் வேணும். இப்ப நம்ம நாலு மெடல் இருக்கோம், இருநூறு வேணும். நாலுல இருந்து இருநூறுக்கு போகணும் பத்து வருஷத்துல. அப்ப இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்துல உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதே நேரத்துல எனக்கு இந்த பள்ளியில் ஒரு மாணவியை ரொம்ப பிடிக்கும். பல இடத்துல அந்த மாணவியினுடைய பேச்சு திறனுக்கு நான் அடிமை. பல இடத்துல பார்த்திருக்கேன். மிக அற்புதமான ஒரு பேச்சாளர். இந்த பள்ளியில இதற்கு முன்பு படித்த சகோதரி சங்கமி அவங்க மாநிலத்தினுடைய யூத் பார்லிமெண்ட்ல செலக்ட் ஆகி டெல்லி யூத் பார்லிமெண்ட்ல இது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் குழந்தைகள் எல்லாம் யூத் பார்லிமெண்ட்ல பங்கேற்கணும், அடுத்த கட்ட அரசியல்வாதிகளாக வர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுல மாநிலத்தினுடைய யூத் பார்லிமெண்ட்ல செலக்ட் ஆகி டெல்லியினுடைய பார்லிமெண்ட்ல இல்லைங்களா ஏப்ரல் ஒன்றாம் தேதி பேச இருக்கிறாங்க. இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவி அருமை சகோதரி சங்கமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிப்பதோடு, நான் ஏற்கனவே சொன்ன ஏ ரூலை நானே பிரேக் பண்ணிட்டேங்க. ரொம்ப நேரம் பேசினா யாரும் கேட்க மாட்டாங்க ஆனுவல் டேல. ஏ ரூலை நானே பிரேக் பண்ணி ரொம்ப நேரம் பேசிட்டேன். அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா.